கால பெண்கள் உன்- விட்டு கொடுத்தார்கள். அவர்கள் இன்றைக்கு குடும்பம் நடத்துகிற பெண்கள் அந்த அளவு விட்டு கொடுக்கவில்லை. என்ன சார் தப்பு அதுல? நீங்க விட்டு கொடுத்தார்கள் விட்டு கொடுத்தார்கள்னு சொல்லுகிறீர்களே, அந்த பெண்களினுடைய வாழ்க்கை ஒரு பிளாஷ்பேக் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க சார். மனைவியை இழுத்து போட்டு நடுத்தெருவில் அடிக்காத கணவர்கள் அன்றைக்கு மிக மிக குறைவு. அடிச்சு முடிச்ச பிறகு எந்திரிச்சு தலையை கட்டிக்கிட்டு அதே கையை எடுத்து சாம்பாரை வச்சு அந்த ஐயா அந்த ஆளுக்கு சாப்பாடு போடுங்க. இந்த பெண்கள் தானே அன்றைக்கு இருந்தார்கள். இதை நீங்க மறுக்க முடியுமா? இதை சார் அடிக்காத வீட்டுல கூட எவ்வளவு வசவு வார்த்தைகள் சார், எவ்வளவு திட்டு, எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு தேவதையாக தெய்வமாக ஒரு பெண் இருந்துக்கிட்டா உங்களுக்கு எல்லாம் வசதியா இருக்குல்ல. அதை எதிர்த்து குரல் கேட்டால் நீங்கள் எல்லாம் குடும்பத்தை சரியா நடத்தலன்னு. அன்றைய பெண்களில் பயம் இல்லாமல் வாழ்ந்தவர்கள் எத்தனை பேர் என்று நீங்கள் மூன்று பேர் சொல்லுங்க எனக்கு. அச்சம் ஒன்றையே ஆடையாக அணிந்து கொண்டு வாழ்ந்த அந்த பெண்கள் பயம் மனசுல இருக்கிற போது புத்திசாலித்தனம் எப்படி சார் வேலை செய்யும்?